உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அண்ணன் சீமானும் விஜயும் சேர்றது யாருக்கு பிரச்சனையா இருக்கோ இல்லையோ தெரியல. இங்க யாருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியில வந்து நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் தமிழ் தேசியர்கள், நாங்கெல்லாம் வந்து தமிழ் ஈழத்தை வெளில போறோம், நாங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ஈழ ஆதரவாளர்கள், தமிழ் தேசியத்தை நிறுவ போறோம் அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நெருடலா இருக்கு. அதில் பல பேர், எல்லாரையும்னா எல்லாரையும் சொல்ல முடியாது, அதில் பல பேருக்கு வந்து மிகப்பெரிய நெருடலா இருக்கு. ஏன்னா அண்ணன் சீமானும் விஜயும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா தமிழக அரசியலே வந்து மிகப்பெரிய ஒரு மாறுதல் ஏற்படும். தமிழகத்துல மிக பெருசா வந்து ஒரு மாறுதல் வந்து யாருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை உண்டு பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகள்னு சொல்லிட்டு இருக்கிற காங்கிரஸ் பிஜேபிக்கும் அந்த வந்து இந்த இவங்களோட சேர்ந்து சேர்ந்து கூட்டணி வச்சுட்டு இருக்கிற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, இதுங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்தும். இதை வந்து ஒரு சிதைக்கணும், வந்து குழப்பணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இப்போ வந்து எல்லாருமே பல பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல இப்போ இன்னைக்கு யாரை வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சேனல் ஒன்று பார்த்தேன், ஆதன் தமிழுங்கிற சேனல்ல. அதில் வந்து மாதேஷ் வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்கிறாப்புல. யாரை எடுத்துட்டு இருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் செந்தில் மலரை எடுத்துட்டு இருக்காப்புல. அந்த பேட்டியில விஜய் சீமான் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமே இவர் வந்து மிக பெருசா வந்து குதிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. அதை நம்ம பார்க்கும்போது என்னன்னா, எதுக்கு இந்த அளவு இந்த மனுஷன் வந்து குதிக்கிறாரு, என்னத்துக்குன்னு தெரியலையே அப்படின்றதான் நமக்கு தோணுச்சு. ஏன்னா அண்ணன் சீமான் மேலேயும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் மிக பெருசா வந்து மதிப்பை வச்சிருக்கங்கிற பல பேரை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு காலம் ஒன்று இருந்தது, அந்த காலத்துல எது வந்தாலும் யாரும் எது சொன்னாலும் நம்ம நம்பிட்டு இருந்த காலங்கள்லாம் வேற. அந்த காலத்துல நம்பணும். ஆனா இந்த காலம் அப்படி இல்லை. யார் யாரு என்னன்னுங்கிறத அண்ணன் சொல்லி தெரியணும் அப்படிங்கிற நிலைமையில நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானின் தம்பிகள் இல்லை. அதுல என்ன நமக்கு வந்து தெரிய வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அண்ணன் செந்தில் மல்லர் இப்போ வந்து விஜயோட கூட்டணி வேண்டாம், அதெல்லாம் அண்ணன்லாம் வைக்கக்கூடாது, அவரோட பெருமைக்கு வந்து இழுக்காகி போயிடும், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இது வந்து ஒரு கொள்கை இல்லாத மாதிரி ஆகி போயிடும் அப்படிலாம் பேசுற அருமை அண்ணன் செந்தில் மல்லர் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து என்ன செஞ்சாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி விக்னேஷ் காவிரி செல்வன் நம்ம வந்து போற்றப்படக்கூடிய அவன் ஈகத்துக்கு வந்து தலை வணங்கி நம்ம வந்து இன்னை வரைக்கும் வந்து அண்ணன் வந்து நொந்துகிட்டு இருக்கிற அந்த தம்பி இருக்கிறானே காவிரி செல்வன், நம்ம மன்னார்குடி தம்பி, நம்ம கட்சியோட தம்பி, தன்னை தானே வந்து அவனை வந்து உயிர் கொடையா கொடுத்து இங்கே எங்களுக்கு காவிரி நீ எவ்வளோ எவ்வளோ ஒரு முக்கியம் அப்படின்றத வந்து வெளியில் எடுத்து சொன்னான்ல, அந்த தம்பியோட அம்மாவை கூப்பிட்டு கொண்டு போய் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல பேசுறாரு. அந்த அம்மா வந்து பேச விடுறாரு, அவங்க வந்து பேசுறாங்க. இங்கே வந்து ஈழத்தை வச்சு தம்பி விக்னேஷை வச்சு அண்ணன் சீமான் வந்து நிறைய பணம்லாம் வாங்குறாப்புல, இவங்கெல்லாம் வச்சு வந்து வியாபாரம்லாம் பண்றாப்புல அப்படின்னு வந்து அந்த அம்மாவை சொல்றாங்க. பக்கத்துல யார் உட்காந்துருக்காங்க பார்த்தா இன்னைக்கு வந்து பேசுறாருல அண்ணன் சீமானுக்கு வந்து மிக பெருசா நல்லதே செஞ்சுட்டு இருக்கு, அண்ணன் கூடவே நான் வந்து ஏறி ஏறி இறங்கிட்டு இருந்தேன், எல்லா மேடையிலையும் கூப்பிட்ட இடத்துக்குலாம் வந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த அண்ணன் செந்தில் மலர் பேசுறாங்க. அவங்க பேசும்போது என்ன இன்னும் வந்து அதிகமாக சொல்றாங்க இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களை மாதிரி ஆட்களை வந்து அண்ணன் வந்து சீமான் வந்து சேர்த்துக்கணும், அதுதான் வந்து நாம் தமிழ் கட்சி நல்லதுங்கிறாங்க. யார் இது போல ஆட்களை தேர்தல் நடந்துட்டு இருக்கும் போதும் நீங்க வந்து நீங்க ஒரு அமைப்பு வச்சிருக்கீங்க, ஒரு கட்சி வச்சிருக்கீங்க. அப்போ வந்து அண்ணன் சீமான்கிட்ட பேசி எதுவும் வந்து செய்யணுமா அப்படின்னு பார்த்து வந்து செஞ்சு அந்த இடத்துல தேர்தலில் நீங்க நிக்கல. நீங்க வந்து அந்த இடத்துல நம்ம வேட்பாளர் போடுறோம்னா நீங்களும் ஒரு வேட்பாளர் போட்டீங்க, அது உங்களோட இஷ்டம், உங்க கட்சியோட நோக்கம், அது என்னமோ அதை பண்ணிட்டு போங்க. ஆனா நீங்க சொல்றீங்க விஜய் வந்து இவரோட சேர்க்கக்கூடாது, அவர் வந்து ஒரு கூத்தாடி, அவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு பேசுறீங்க. விஜய்கிட்ட சீமான் வந்து கேட்கல, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் கேட்கல, மைக்குங்கிற சின்னத்தை வந்து நீங்க வந்து கொண்டு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி வந்து வெளியில வந்து எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல அதை கொண்டு போய் சேர்த்தாருங்கிறத இன்னை வரைக்கும் நாங்கள் நம்புறோம். நாளைக்கு விடிஞ்சா தேர்தல், முதல் நாள் வந்து அந்த மைக்கு சின்னத்தை வச்சு ஒரு பாட்டு ஒன்று போடுறாரு. அந்த பாட்டு வந்து இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய வைரல் ஆகுது. அப்ப அதனால என்ன அர்த்தம்? அவரோட கூட்டணிங்கிறது இன்னைக்கு வந்து சேர்ந்துகிட்ட கூட்டணியா அது? அதுல வந்து ஒன்றிணைஞ்சு ரெண்டு பேரும் கூட்டணி வைப்போம் அப்படிங்கிறதுக்காக அண்ணன் சீமான் வந்து செஞ்சுட்டு இருக்காரா? இல்லையே. கத்தி படத்துல நீங்க சொல்ற தமிழ் தேசியர்கள் அத்தனை பேருமே வந்து எதிர்த்த சமயத்துல கூட அண்ணன் சீமானை வந்து எங்கள்கிட்ட சொல்லி, விஜய் நம்ம பையன், நம்ம தமிழ் புள்ளவன், என்னோட தம்பி, நம்ம உறவவன், அவனை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, ரொம்ப ஆண்டுகள் கழிச்சு தமிழ் சினிமா உலகத்துல அவன் தான் எந்திரிச்சு வந்துட்டு இருக்கிறான், திரை உலகத்துல ஒரு தமிழன் வரதை இவங்க பொறுக்க மாட்டாது இவங்களுக்கு, ஆனால் நீங்கள் நில்லுங்கடான்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்துலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் நாங்கள் எல்லாருமே வந்து அந்த இதுக்கு பதாகை வச்சு முழுவதும் வரவேற்ற நாட்கள் நாங்கள். இப்போ மட்டும் இல்லை, விஜய்க்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அன்னைக்கு முழுவதும் வந்து திரைப்படத்துறையில மட்டும் விஜய் இருந்த சமயத்துல அண்ணன் சீமான் வந்து செய்திருக்கிறாரு. அந்த நட்புங்கிறது வேற. இன்னைக்கே வந்து விஜய் வராரு, வந்த கையோட வந்து நம்மளோட கூட்டணி இல்லை அப்படின்னாலும் எங்களுக்கு வந்து மிக மன வருத்தமோ ஒரு முறை எதுவுமே ஏற்படாது. ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. அதே சமயத்துல நம்மளோட இருந்தாங்கன்னா அவருக்கும் ஒரு அரவணைப்பா இருக்கும். ஏன்னா அவருக்கு நம்ம அரசியலை கொண்டு போகலாம், அவர்கிட்ட இருக்க சக்தியை நம்ம வந்து பெருக்கிக்கலாம். அப்பவுமே சேர்ந்துச்சுன்னா தமிழர்களும் தமிழர்களும் ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்க அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு வெற்றி வரும். அந்த வெற்றி வந்து பல பேரை வந்து வெற்றிடத்தை கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து திராவிட கட்சிகள் வெற்றிடம் ஆயிடும், அதுக்கப்புறம் தேசிய கட்சிகள் வெற்றிடம் ஆயிடும். இது போல பல கணக்கை வச்சு நம்ம உட்காந்துருக்கிறோம். அதனாலதான் வந்து விஜய் வந்து இன்னைக்கு வாரன்னதை நம்ம வந்து ஏத்துக்கிறோம். ஏன்னா நீங்கெல்லாம் யார் யாரெல்லாம் தேர்தல் சமயத்தில் தனியா நின்னீங்களோ அவங்க நின்ன சமயங்கள்ல திரைத்துறையில இருந்தாலும் விஜய் வந்து எங்களுக்காக வந்து பாட்டு போட்டாப்புல, அந்த இடத்துல மைக்க வச்சாப்புல, அந்த ஒரு நன்றின்னு ஒன்று இருக்குல்ல, அதையும் நம்ம எடுத்து பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ இவர் மட்டும் தான் அப்படி இருக்காருன்னா பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்துங்க, ஆரம்பத்துல இருந்து எனக்கெல்லாம் நல்லா தெரியும். இவ்வளோ கூட்டங்கள் அண்ணன் கூட கிடையாது. அப்போ வந்து அண்ணன் கூட நான் பயணித்த சமயங்கள்ல பல பேரை பத்தி எனக்கு தெரியும், ஒருத்தவங்க ரெண்டு பேர்லாம் இல்லை. இன்னைக்கு வந்து தமிழ் தேசியர்கள் நாங்கள் வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து அறிவுரை சொல்றோங்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஒழுங்கா இருந்தாங்கன்னா அண்ணன் சீமானே வந்திருக்க மாட்டார். அப்புறம் எதுக்கு நீங்க வந்து சீமானுக்கு அறிவுரை சொல்ல போறீங்க? நீங்களே எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லபடியா பண்ணியிருந்திருக்கலாம். இவர் சொல்றாரு பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு ஒரு அழகா நாலு பேர் ஜெயிச்சா கூட போதுமா? அந்த நாலு பேர் வந்து அதுவும் தமிழர்களா தமிழ் தேசியத்தை வந்து உள்வாங்கினவங்களா நின்றுட்டாலே போதுமா? ஆமா, இப்போ நாலு பேர் இருக்காங்களே, அண்ணன் திருமாவளவன் இருக்காரு, அன்புமணி அண்ணன் இருக்கிறாரு, வேற யாரு அங்க இவரு நம்ம வேல்முருகன் அண்ணன் இருக்கிறாரு, இப்போ வந்து இவர் தமிழ் அன்சாரி அண்ணா இருக்கிறாரு. அதுபோல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த நாலு பேர் என்ன அஞ்சு பேர் ஆறு பேர் ஏழு பேர் கூட இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் வச்சு நீங்கள் வந்து செஞ்சிட வேண்டியதானே? ஏங்க நம்ம நோக்கம் எப்படி போயிட்டு இருக்கு? நாம் தமிழர் கட்சி நோக்கம் என்ன? அதெல்லாம் விட்டுட்டு திருப்பி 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 கீழே பிடிச்சி அப்படி காலை இழுத்துக்கிட்டே இருந்தா அதுல இருந்து என்ன அர்த்தம்? அது அது நல்லது இல்லை இல்லை அது. ஏன்னா எந்த அளவு வந்து இப்போ இவர் சொல்றாரு பாருங்க, நேராக வந்து இவர் நம்ம உதயகுமாரன் அண்ணன் வந்து கூப்பிட்டுக்கணுமா? அவரு அண்ணன் சீமானை எவ்வளோ பேச்சு பேசியிருக்கிறாங்க, அவங்க வந்து யாரோடெல்லாம் கூட்டணி நின்னாங்க, அவங்கள எப்படி நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து செய்ய முடியும்? ஆனால் இது வந்து என்னோட கருத்தாக நான் சொல்கிறேன். அவங்க வந்தாங்கன்னா அண்ணன் வந்து சேர்த்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்தது அது அடுத்த கட்டத்துக்கு என்ன நடக்குதுங்கிறத அடுத்தது நம்ம பார்த்துக்கலாம். அது வந்து தலைமை வந்து முடிவு பண்ணணும். அதே சமயத்தில் நம்ம வந்து ஒரு ஒரு நேரத்தில் என்ன நடந்துச்சு நம்ம வந்து யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. இப்போ ஐயா வந்து நெடுமாறன் அவர்கள் நம்மெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து இந்த களத்தில் நின்னவர். தமிழ் தேசியம் தமிழர்கள் விடுதலை அப்படின்னு சொல்லி நின்ன ஐயா போன தேர்தலில் சொன்னாரா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி வந்து ஈழத்தை பெற்றுத்தரும், தாயகத்தை பெற்றுத்தரும்னு சொன்னாரா இல்லையா? சரி சொன்னாரு, ரைட்டு. அதுக்கு போன தேர்தலில் தஞ்சாவூர்ல கம்யூனிஸ்ட் கட்சியில் நிற்கிறவருக்கு தானே ஓட்டு கட்டிட்டு போயிட்டு இருந்தாருங்க தெரு தெருவா. சரி அதையும் முடிஞ்சு போச்சு. ஐயா பெரியவங்க எது வேணாலும் செய்யலாம், ரைட்டு. இந்த தேர்தலை இப்போ என்ன தெரியுமா சொன்னாரு? காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னாரு. அப்போ இது போல ஒரு நிலைப்பாடு வந்து ஒரு நிலையான நிலைப்பாடே இல்லாம மாத்தி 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 பேசி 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 தான் ஒரு இனத்தின் கனவு வந்து சிதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். இது என்னோட புரிதல் வந்து எந்த அளவு வந்து சரியோ தவறோ அது தெரியாது. ஆனா என் புரிதலுக்கு நான் தானே பொறுப்பு, நான் பார்க்குறேன்ல. அதனாலதான் இவங்க கூட எல்லாம் வந்து பயணிக்க கூடாதுன்னு அண்ணன் சீமான் கரத்தை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிற்கிறோம். இப்போ இவர் வருவார், அண்ணன் நிற்பாங்க, அடுத்த இன்னொரு அண்ணன் வருவாங்க, அப்போல்லாம் வந்து நம்பிலாம் நம்ம நிற்கல. ஏன்னா இந்த அண்ணன்கள்லாம் முன்னாடி நின்னீங்க, அப்போல்லாம் உங்களால் முடியாத ஒன்றை அண்ணன் சீமான் வந்து சமீப காலத்தை செய்துட்டாருன்னு அவர் மேலே வந்து எந்தெந்த குறைகள்லாம் யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அப்போல்லாம் துணை நிற்கிறீங்க. பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன் இல்லைன்னு மறுக்க முடியுமா? நீங்கள் அம்மா விக்னேஷோட அம்மா கொண்டாந்து வச்சுக்கிட்டு அங்கே வந்து பேசும்போது அவங்க இவ்வளோ பேச்சு பேசும்போது நீங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்து தானேங்க இருந்தீங்க. நீங்கள் பார்க்குறீங்க, பக்கத்தில் இருக்க எங்கள் அண்ணன் குழந்தை அரசன் பார்க்குறாங்க, இப்போது பல பேர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? சீமானின் கனவு வந்து சிதைக்கணும், அதானே, வேற என்ன? ஏன்னா நம்மளோட முன்னாடி வந்து அவர் போயிடுறாரு, பேசும்போது அண்ணன் பேச வேண்டியது. ஆனால் வந்து செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு. உங்களாட்டும் கொள்கை உள்ள இது போல ஆட்களோட நிற்கிறதோட நீங்க சொல்றாப்புல கொள்கைனா என்னன்னே தெரியாம இனிமே வந்து கொள்கையை நான் சரியா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கிற விஜயோட நிற்கிறது வந்து எவ்வளவு மேல் தானே. அவர் சினிமா துறையில இருந்தாலும் சமூக பணிகளை செய்யணும்ட்டு இப்போ ஒன்று ஒன்றா செய்துட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு, ஒரு காவல் நிலையத்துக்கு வந்து ரெண்டு வழக்கறிஞர்களை வந்து நியமிச்சு அந்த வழக்கறிஞர்கள் வந்து மக்களுக்கு வந்து இலவச சட்ட உதவி செய்யுங்க நீங்க, அதே போல வந்து மக்களுக்கு என்னென்னலாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து சட்ட உதவிகள் என்னென்ன செய்யணுமோ அதை அத்தனையும் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்க அமைப்புலேருந்து எந்த அமைப்புலேருந்து என்ன செஞ்சுருக்கீங்க?
விலையில்லா உணவகம்னு சொல்லி தொடர்ந்து வந்து போட்டுட்டு இருக்கிறாரு. ரசிகர் கூட்டம் தான், எதுவும் தெரியாதவங்க தான் வச்சிருந்தாரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கற்றுக் கொடுத்துட்டு தானே இருக்கிறாரு. அரசியல் பழக்கிறாருல்ல. இப்போ இத்தனை ஆண்டுகளா நீங்க எல்லாமே இருந்தீங்களா, என்னத்தை பழகி வச்சிருக்கீங்கன்னு தெரியணுமா நமக்கு? பக்கத்துல இருந்த அண்ணன் சீமான் கூடவே வந்து எல்லாருமே வந்து நின்று நேரம் அந்த கரத்தை வலுப்படுத்தி தூக்குறதை விட்டுட்டு இவரோட வந்து அண்ணன் சீமான் பேசுமா? நான் தவறா பேசல, தம்பிகிட்ட அண்ணன் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதே சமயத்துல உங்களை கூப்பிட்டாதான் வருவீங்கன்னு சொல்ற நீங்க எங்க கூப்பிடாம நாங்க எதுவும் கேட்காம மைக் சின்னத்தை வந்து அறிமுகப்படுத்த விஜய் எங்க? நாளைக்கு வந்து கூட்டணிக்கு நமக்கு வாராங்க வரல, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இருந்தாலும் கூட இது வந்து ஒரு மாண்பு வந்து சரியா இருக்கா இல்லையா? இப்போ அடுத்தடுத்த கட்டம் வரும்போது ஒன்று ஒன்றா வந்து செஞ்சுட்டு தானே வாராரு. எதுவுமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியல. ஒரு நடிகனுங்கிறதுனாலே நம்ம வந்து புறக்கணிச்சிட்டு போயிட முடியுமா நம்ம? அப்படிதான் போயிருக்கீங்களா நீங்கள்லாம்? அப்படிலாம் கிடையாது. அப்போ என்ன இதுல ஒரு நோக்கமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சீமான் இணைஞ்சிடக்கூடாது. அப்போ இதுக்கு வந்து யாரோ ஒரு அஜெண்டா, ஒரு திட்டம் இட்டு போட்டு இதை வந்து இணையறதுக்கு ஒரு வழியே இல்லாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு. ஏன்னா பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து எந்த நேரம் பார்த்தாலும் இதை தான் வந்து கேள்வியாக வைக்கிறாங்க. விஜயோட நீங்க வந்து கூட்டணி சேர்ந்துருவீங்களா அப்படின்னு. எல்லாரும் மாட்டுக்கு தான் மூக்கு குத்துவாங்கன்னு பார்த்தா நம்ம அண்ணன் வந்து கொசுக்கு மூக்கு குத்தி ஒரு டஜன் கொசுக்கு மூக்கு குத்திட்டேன் என்னைக்கிறான்னு சொல்றாரு சீமானு. அவர் வந்து ஐம் வெயிட்டிங்ட்டு போயிட்டாரு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்மளை இன்னும் வந்து அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இன்னுமே என்ன நீ பைத்தியக்காரனா நினைச்சிட்டு இருக்கல அப்படின்ற மாதிரி, இன்னமும் நாங்க வந்து உங்க எல்லாரையுமே நம்புவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படிதானே? இதுல இருக்கிறதுல பல பேர் நான் சொல்றேனே, அந்த பகுதியை தவிர வேற பகுதியில வந்து அவங்களுக்குன்னு ஒரு கிளை இல்லாத ஆட்கள் தான் நிக்கிறீங்க. நீங்க சொல்றீங்க விஜய் வந்து அங்க எங்க தென் மாவட்டங்கள்லாம் ஆளே இல்லைன்னு சொல்லி, தேர்தல் வரும்ல அப்ப தெரியும்ல எந்த மாவட்டங்கள் எவ்வளவு இருக்குன்னு. இப்போ அவங்க உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்காங்களே, எவ்வளவு பேர் சேர்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நான் விஜய் ரசிகர்லாம் கிடையாது நான். ஆனா நீங்க பேசிய விதம் வந்து தவறா இருந்தது. நீங்க வந்து அண்ணன் சீமானை வந்து பேசுனது தவறா இருந்தது. ஏன்னா சீமான் மேல வந்து ஆதரவாகவே நிக்கிற மாதிரி பேசுனீங்கல்ல, அதை வந்து யாரும் பார்த்துட்டாங்கன்னா ஓ ஒருவேளை வந்து செந்தில் மலர் வந்து நமக்கு மிகப்பெரிய ஆதரவாளர் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. ஆதரவாளர் தான், ஆனாலும் முழுமையான ஆதரவாளரா தூய்மையான ஆதரவாளரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அது வந்து முன்னால் அந்த விக்னேஷ் அம்மா கொண்டாந்து நீங்கள் வந்து பேசிட்டு இருந்தீங்கல்ல, பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சீங்களா, அன்னைக்கே உடஞ்சி போச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அண்ணன் கூப்பிட்டு வந்து கூட்டணியோட வச்சிருந்தாலும் வச்சிருக்கலாம், அது தவறு இல்லை. ஆனால் எங்களை மாதிரி ஆட்கள் வந்து நாங்கள் பார்க்குறோமா, சரி மீண்டும் பாண்டிய வரலாறுன்னு அண்ணன் ஒரு புத்தகம் போட்டாப்புல, அதுக்கு யார் போனது அண்ணன் சீமான் தான் போனாங்க. அங்கே போய் பேசுனாங்க. அதுக்கு வந்து பல நெருக்கடிகள்லாம் வரதான் ஆரம்பிச்சது. இன்னை வரைக்கும் எது சரியா அந்த வேலையில் அண்ணன் சீமான் வந்து இறங்கி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னும் வந்து உங்க எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்கணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாரும் போய் நிற்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா பல பேர் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே நீங்கள் நீங்கிறத பல பேரை சொல்கிறேன், அவங்க எல்லாருமே ஒன்றாக நன்றாக செய்திருந்தாங்கன்னா அண்ணன் சீமானுங்கிறதுக்கு வேலை இல்லாமல் போயிருக்கோம். எங்களுக்கெல்லாம் வந்து வேற வேலையை நாங்கள் பார்த்துட்டு போயிருந்திருப்போம். யாரும் சரியில்லை. ஆனால் உங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கு. ஆனால் வரலாறே தெரியாத விஜய் செய்த வேலையை நீங்கள் யாருமே நமக்கு வந்து நாம் தமிழர் கட்சி நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க.
ஆனால் என்ன நினைக்கிறீங்க, நாம் தமிழர் கட்சி வரும்போது அந்த பஸ்ஸில் ஏறிடலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த பஸ் வந்து பஞ்சர் ஆயிடுமோ அப்படின்னு எல்லாரும் வந்து நின்ன சமயத்தில் பஞ்சர் ஆகாத பஸ்ஸுக்கு நான் காத்தரிச்சுனாச்சும் தாரேன்னு சொல்லி அந்த பம்போட ஒரு சின்ன குட்டி பையன் ஓடிய அந்த மாதிரி விஜய் வந்து பாருங்க. அதுக்காக நாங்கள் சொல்கிறோம், விஜய் வந்து நல்லா இருக்கட்டும், விஜய் வெற்றி கழகம் வளரட்டும். இந்த தமிழ்நாட்டில் எவன் கட்சியை வச்சு நடத்திட்டு போயிட்டான், தமிழுக்கும் தமிழனுக்கும் சொந்தமாக இல்லாதவன், இந்த மண்ணுக்கு சொந்தம் இல்லாதவன்லாம் கட்சி வச்சு நடத்திட்டான். விஜய் வச்சு கட்சி வச்சு நடத்தட்டுமே, என்ன ஆகிட போகுது இப்போ? இது வரைக்கும் நம்ம யார் யாரோடைய கூட்டணி தானங்க பேசிட்டு இருந்தாங்க. நம்ம புள்ள இருந்துட்டு போறாப்புல அந்த ஒரு எண்ணம் வரணும். அந்த நல்ல எண்ணம் அண்ணன் சீமானுக்கு இருக்குது. அதனால தான் இவ்வளவு நயவஞ்சகர்கள் சுற்றி இருந்தாலும் அண்ணன் சீமான் வந்து வளர்ந்து போயிட்டே இருக்கிறாரு. மீண்டும் சொல்றேன், அண்ணன் சீமானும் விஜயும் ஒன்றிணைஞ்சாங்கன்னா பல பேருக்கு வந்து வயிற்றால போக ஆரம்பிச்சிடும். நேட்டும் தமிழ் தேசட்டும் நாம் தமிழர் உறுதியாக வெல்லும். வணக்கம்.